இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்ட் ப்ரோமோல என்ன காட்டியிருக்காங்க, மாயாவும் அர்ச்சனாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரை பற்றி பேசிட்டு இருக்காங்கன்னா விசித்ராவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. என்னடா அதிசயமா இருக்கு, மாயா வந்து விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணி அர்ச்சனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நமக்கு பார்க்கும்போதே பிரமிப்பா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கேட்ட விஷயங்கள்லாம் ஓகே, பட் அவங்க உங்க மேல அன்பு காட்டுறதுலாம் உண்மைதான், உங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம் பேசுனதெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி மாயா பேசுறாங்க. இதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இதே விசித்ரா வந்து பல இடங்களில் நடிக்கிறாங்கன்னு சொல்லி பேசின மாயா இப்போ ஏன் அர்ச்சனா கிட்ட போயிட்டு வந்து அதெல்லாம் உண்மைதான் அப்பெல்லாம் வந்து நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக பேசணும்? ஸோ இதுல என்ன அப்படின்னா, அர்ச்சனா வந்து இன்னைக்கு விசித்ரா சொன்ன விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிருக்கு. அதை நான் புக்கு போட்டு வந்திருக்கேன், சாப்டர் வைஸாக வந்து ரிவைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிஆர் அப்படிங்கிறதுலாம் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். பட் இந்த பாட் ஓட்டிங் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது அப்படின்னா அது Vijay Tv க்கு தெரியுது அப்படின்னா அதை யாரு பண்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிகிற பட்சத்தில் இவங்க என்ன பண்ணணும், அந்த நபரை டைரக்டா வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும். ஆனால் அதை பண்ணாம வாண்டடா ஒருத்தருடைய பேரை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க வந்து பண்றது தான் தவறான ஒரு விஷயம். இது வந்து காலையிலேருந்து அதுதான் அந்த வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் யார் பேசுகிறாங்களோ இல்லையோ, தினேஷோ அதுக்கப்புறமா வந்து விஷ்ணு வந்து இதே தான் பேசிகிட்டு இருக்காங்க. 3 பேர் காலிலேருந்து ஒரே கதறல். யார் யார்? மாயா, பூர்ணிமா, அதுக்கப்புறமா விசித்ரா. இதில் பூர்ணிமா வந்து சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அர்ச்சனாவை பற்றி யாரோ சொன்னாங்களாம், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பிஆர் டீம்லாம் இருக்குதான், வெளியில் பூர்ணிமாவுக்கு தெரிஞ்ச பிஆர் டீம்லாம் இருக்குதான், அவங்களாம் வந்து சொல்லியிருந்தாங்களா இந்த மாதிரி அர்ச்சனான்றவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து என்னென்னமோ வளருது அது பாட்டு லூசுக்கு. காலையில் வந்து அப்படிதான் வந்து அந்த டாஸ்கில் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாமெக்ஸ் விம்மெல்லாம் டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த டாஸ்கில் வந்து எல்லாமே அர்ச்சனாவுக்கு விழுந்தது எல்லாமே பாட் ஓட்டிங்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். பாட் ஓட்டிங் எதில் நம்மளால போட முடியும்? அன்அஃபிஷியல் வெப்சைட்ல போடலாம். எப்படி வந்து அந்த டாஸ்க் எல்லாமே நடந்தது இதில் ஹாட் ஸ்டாரில் விளையாடக்கூடிய ஒரு கேமில் எப்படி பாட் ஓட்டிங் பண்ண முடியும்? சரி, அப்படி வந்து அவ்வளோ வந்து பக்காவாக ஸ்கிரிப்ட் போட்டு செட் பண்ணி பிஆர்லாம் வந்து இது பண்ணி பாட் ஓட்டிங் பண்ணுறவன் ரியல் ஓட்டிங்கில் அதை காட்டுவானா இல்லை கேமில் காட்டுவானா? இந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் பூர்ணிமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமா பேசுறதுலாம் வேடிக்கையாக இருக்கு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியுமா, ஆனால் அந்த அம்மா அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையா? சரி, உன்னோட சோசியல் மீடியாவை யார் ஹேண்டில் பண்றா? யாரோ ஒருத்தவங்க ஹேண்டில் பண்றாங்க, கரெக்டா? ஸோ அர்ச்சனா அவங்களுடைய சீரியல் வாழ்க்கையை தொடங்குனதுல இருந்தே அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டிலிங்கை ப்ராப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து தினேஷ் சொன்னார். தினேஷ் சொன்னதில் பெருசாக வந்து அவர் வந்து தப்பாக எதுவும் சொல்லலை. அவர் வந்து பயங்கரமாக ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு ஹேண்டலிங் வந்து இவங்க வச்சிருக்காங்க, அர்ச்சனா வச்சிருக்காங்க அப்படின்றது சொன்னார். இப்போ ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு காஸ்டியூம்ஸ் கொடுக்குறான்ல, அவனும் ஒரு ப்ரொமோட்டர் தான். அவன் காஸ்டியூமை ப்ரொமோட் பண்ணுவான், அர்ச்சனாவின் மூலமாக காஸ்டியூமை ப்ரொமோட் பண்ணுவான். நீங்கள் எடுத்து பாருங்க, இப்போ இந்த வீட்டுக்குள்ள அர்ச்சனா போட்டிருக்கிற காஸ்டியூம்ஸ்லாம் யாரோ ஒருத்தவங்க கொடுத்தது தான். அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து காஸ்டியூம்ஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஏன் போன சீசனில் நம்ம விக்ரமன் அவர்களுக்கு வந்து சிந்து அவர்கள் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்கல்ல. ஸோ சிந்து அவர்கள் என்ன பண்ணாங்க, விக்ரமனையும் ப்ரொமோட் பண்ணுவாங்க, அவங்களோட காஸ்டியூம்ஸையும் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்க்கு, காஸ்மெட்டிக்ஸ்க்கு ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய பிராண்ட் ப்ளஸ் அந்த செலிபிரிட்டியை ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து அர்ச்சனாக்கு நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தவங்க தான். என்னதான் வந்து ராஜா ராணியில் வந்து அவங்க வந்து ஒரு வில்லி கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் அவங்க வந்து நிறைய இடங்களில் வந்து தெரிஞ்சாங்க. நெகட்டிவிட்டியில் நிறைய வந்து மக்கள் மத்தியில் தெரிஞ்ச ஒரு கேரக்டர், நல்ல ஒரு முகம் அறிந்த ஒரு கேரக்டர். ஸோ இது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? இது வந்து தேர்ட் ப்ரோமோல நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, விசித்ராவுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு மாயா வந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அதில் நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. விஷ்ணுக்கும் பூர்ணிமாக்கும் நடுவில் இருந்த அந்த லவ் அதை பற்றி பேசுகிறாங்க. அதில் வந்து விஷ்ணு வந்து உண்மையாகவே வந்து அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் பெரிய மன்மதரு, அவரை வந்து பூர்ணிமா வந்து உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி அவர் என்னமோ அவாய்ட் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது, நாங்களாம் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு விஷ்ணு பிடிக்கவே பிடிக்காது, நான் டீஸ் பண்ணாலே அவங்க என் மேலே கோவப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த மாதிரி ஒரு உருட்டு, யாரு நம்ம மாயா வந்து உருட்டுறது. மாயா தான் மாமா வேலை பார்த்ததே, விஷ்ணு கிட்ட லவ் கண்டென்ட் கொடுக்க சொல்லி சொன்னதே மாயா தான். ஆனால் அர்ச்சனா கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அர்ச்சனா சொல்றாங்க, எனக்குமே பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு, அவங்க பண்றது எல்லாமே வந்து கொஞ்சம் லவ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அர்ச்சனா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பெட்டி கதைகள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பெட்டி இது வரைக்கும் யாரும் எடுக்கல. 12 லட்சம் அப்படிங்கிறத இப்போ ரீசெண்டாக வச்சுட்டு போயிருக்காங்க. இதன் பின்னாடி இது ஏறுதா இறங்குதா யாருன்னா எடுக்கிறாங்களான்றதை தெரியல. தெரியும் போது இன்னொரு வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.